Welcome to Traditional Tips. For more tips, please visit traditional tips dot com. வெற்றிலையின் பயன்கள். வெற்றிலை நம் முன்னோர்கள் காலத்திலிருந்து பரம்பரை பரம்பரையாக பயன்பாட்டில் இருந்து வருகிறது. திருமணம் முதல் அனைத்து விசேஷ நிகழ்வுகளில் வெற்றிலை முக்கிய பங்கு வகிக்கிறது. வெற்றிலை விறுவிறுப்பு மற்றும் கார சுவை கொண்டது, மேலும் வெப்பத்தன்மையுடையது. இது கோழையை இளக்கும் தன்மையுடையது. அது மட்டுமல்லாமல் தலைபாரம், மாந்தம், காணாக்கடி, நீரேற்றம், வயிற்றுவலி, வயிற்று உப்புசம் போன்றவற்றை குணமாக்கும். தீப்புண் குணமாக வெற்றிலையை நெய் தடவி லேசாக வதக்கி புண்ணின் மீது பற்றாக போட வேண்டும். தலைவலி குணமாக வெற்றிலை சாற்றுடன் சிறிதளவு கற்பூரம் சேர்த்து குழைத்து வலியுள்ள இடத்தில் பூச விரைவில் நிவாரணம் கிடைக்கும். அரை டம்ளர் தேங்காய் எண்ணெயில் ஐந்து வெற்றிலையை போட்டு கொதிக்க வைத்து கொண்டு சொறி சிரங்கு படைக்கு தடவி வந்தால் நல்ல குணம் கிடைக்கும். சிறு குழந்தைகளுக்கு காய்ச்சல், இருமல், சளி குணமாவதற்கு வெற்றிலையை அனலில் வாட்டி அதனுள் ஐந்து துளசி இலைகளை வைத்து கசக்கி பிழிந்து சாறு எடுத்து அரை சங்களவு குடிக்க கொடுத்தால் விரைவில் பயனளிக்கும். குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் ஏற்பட்டால் வெற்றிலை காம்பை ஆமணக்கு எண்ணெயில் வதக்கி ஆசனவாயில் செலுத்த உடனடியாக நிவாரணம் அளிக்கும். நுரையீரல் சம்பந்தமான நோய்களுக்கு வெற்றிலை சாறும் இஞ்சி சாறும் சம அளவு கலந்து அருந்தி வர நல்ல பலனளிக்கும். சாப்பிட்ட பிறகு வெற்றிலையை மென்று சாப்பிட்டால் விரைவில் ஜீரணமாகும். எனவே ஜீரண கோளாறு உள்ளவர்களுக்கு நல்ல மருந்தாக பயன்படுகிறது.